ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பழனி முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம். அப்படியே ஒரு சின்ன ஒரு வீடியோ. வெயில் சரியான வெயிலுங்க. பக்தர்கள்லாம் ஓடிக்கிட்டு திரியிறாங்க. வெயில் பட்டையை கலப்புது. மதியம் 2 மணி பாருங்கள் எப்படி ஓடுறாங்கன்னு. ஓடுறத பார்த்து வேறு என்னமோ நினச்சிக்காதீங்க. வெயில் காலை கீழே வைக்க முடியலங்க, சரியான வெயிலுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 19 தேதி. வெயில் பட்டையை கலப்புதுங்க. கூட்டம் வந்து சுமாராக நார்மலாக கூட்டம் தாங்க. கூட்டம் இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த வெயிலுக்கு இவ்வளோ கூட்டம் இருக்கிறது அதிசயந்தாங்க. நான் வெளியில் ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் இல்லாத மாதிரி தான் இருக்கும். கூட்டம் மேலேயும் நல்ல கூட்டம், கீழேயும் பார்த்தீங்கன்னா படி வெளியே ஏறி போக மலைச்சிக்கிட்டு ரோப் காரு, செயின் ட்ரெயின் போகுது பார்த்தீங்களா, ட்ரெயின், அதுக்கு தாங்க கூட்டம் அதிகமாக நிற்கிறாங்க. ஓரளவுக்கு பந்தல் மாதிரி போட்டிருந்தாங்கன்னா பக்தர்கள் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். பந்தல் போடலை. ஓகே, பந்தல் போட்டிருந்தா கொஞ்சம் இந்த குழந்தையெல்லாம் கொண்டு வந்து சாமி கும்பிட்ற அளவுக்கு கொஞ்சம் வசதியாக இருந்திருக்கும். கோயிலுக்கு ரெண்டு சைடும் போட்டிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு சைடு மட்டும் கோயில் படியேறதுலேருந்து ரைட் சைடு மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு 150-200 மீட்டருக்கு போட்டிருக்காங்க. ஒரு ரெண்டு சைடும் போட்டிருந்தாங்கன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். கொஞ்சம் வேலை பார்க்காம மக்கள் நல்லா வந்து சாமி தரிசனம் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறாமற உட்காந்து செஞ்சு போவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா பார்க்கிங், மரம், ரோப் காரு, ட்ரெயின் இந்த மாதிரி இடத்துல தான் நிறையா உட்காந்துருக்காங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா கோயிலை கிரிவலம் சுற்றிட்டு வருவோம்னு சொல்லி கிளம்பியாச்சு. இந்த பேட்ரி காரு இருக்குது பார்த்தீங்களா, ஃப்ரீயாக, அதில் வந்து ஒரு கிரிவலம் சுற்றி வருவோம்னு சொல்லி கிளம்பியாச்சு. பேட்ரி காரில் போய்கிட்டு இருக்கோம். ஓகே, பேட்ரி கார் நல்லா தாங்க இருக்குது. அடிக்கடி பழனிக்கு நான் போவேன். ஆனால் வந்து பேட்ரி காரில் ஏறினது இல்லை, போனதில்லை. இந்த வட்டம் சரி அப்படியே ஃப்ரீயாக இருக்கே போயிட்டு வருவோம்ட்டு கிளம்பியாச்சு. ஒரு பேட்ரி காருக்கு வந்து 20 பேர் ஏற்றுறாங்க. அதுக்கு மேலே ஏற்ற மாட்டேங்கிறாங்க. கம்மியாக இருந்தால் இப்போ வர வழியில் அப்படியே எங்கெங்கேயும் ஏற்றிக்கிறாங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா 4-5 பாயிண்டில் இறக்கி விட்றாங்க, ஏற்றிக்கிறாங்க. Gate 1, gate 2, gate 3, gate 4. அதுக்கு பார்த்திங்கன்னா கோயில் அடிவாரம் படி ஏறி போகிறோம் பார்த்தீங்களா, விநாயகர் கோயில் இருக்காங்க, அங்கே ஒரு இந்த 4-5 இடத்துல நிப்பாட்டுறாங்க, ஏற்றுறாங்க, இறக்குறாங்க. நல்லா இது நல்ல வசதியாக தான் இருக்குது.
அதுக்காண்டி கிரிவலம் போகணும்னு நினைக்கிறவங்க இதில் சுத்த சுத்த வேண்டாம். வெயிலாக இருக்குன்ட்டு அப்படியே கிளம்பியாச்சு. கிரிவலம் போகணும்னு நினைக்கிறவங்க நடந்து தான் போகணும். அவங்களே சொல்லிடுவாங்க, கிரிவலம் போகணும்னா நடந்து போங்க, சும்மா சுற்றக்கூடாது, நீங்கள் அங்கங்கே இறங்கணும் போகணும் வரணும்னா ஏறிக்கங்கன்றாங்க. நல்லா தாங்க இருக்குது. கொஞ்சம் ஊனமுற்ற இருந்தால் அதெல்லாம் நிப்பாட்டி செஞ்சு பொறுமையாக ஏற்றுறாங்க, பொறுமையாக இறக்கிட்டு விட்டுறாங்க. அப்படியே ஒரு கிரிவலம் சுற்றி வந்துட்டு நானே பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல ஒரே இதாக கிரிவலம் சுற்றக்கூடாதுன்னு சொன்னாங்கன்ட்டு கேட் ஒன்றில் ஏறி கோயில் வாசலில் போய் இறங்கிட்டேன். ஒரு சூடத்தை வாங்கி சாமியை கும்பிட்டு திரும்பி ஏறி கேட் 2 ஒன்றுலேயே வந்து சுற்றி வந்து இறங்கிட்டேங்க. சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த நான் சொன்னேன் பார்த்தீங்களா ஃபர்ஸ்ட்லேயே, ரோப் காரும் ட்ரெயின் மேலே ஏறுதுன்னு, அதில் கூட்டம் சரியான கூட்டமாக இருக்குது. அப்புறம் மித்த இடம்லாம் ஃப்ரீயாக தாங்க இருக்குது. ஓகே, தண்ணி வசதி அங்கங்கே பண்ணி வச்சுருக்காங்க. இந்த போது பார்த்தீங்களா 20 பேர் ஏற்றுறாங்க ஒரு வண்டிக்கு. நல்ல ஒரு இதாக தான் இருக்குங்க. ஓகே, மேலே போகும்போது பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தேன். எடுக்கக்கூடாதுன்னு மொபைலை கீழே வாங்கி வச்சுக்கிட்டாங்க. திரும்பி மேலே போயிட்டு வந்துட்டு கீழே பார்க்கிங் வந்து கார் நிற்கிற இடத்துல இருந்து இந்த ரோப் கார் போகிறத வந்து எடுத்தேங்க. நான் எவ்வளோ லாங்கில் இருந்து எடுத்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும், கொஞ்சம் சுமாராக தான் தெரியும். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம்.